இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசியா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இப்ப என்ன மாதிரி பலன்கள் இந்த கார்த்திகை மாசத்துல இருக்குது, கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி இப்ப முழுசா நம்ம பார்த்துருவோம். அப்படி பார்க்கையில உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். அதுவும் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது பாருங்க, உங்களோட செவ்வாய் பகவானோட சேர்ந்து தொழில் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சேர்ந்திருக்கிறார். வேலை தொழில் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சேர்ந்திருக்கிறார். அடுத்து புதன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. புதன் யாரு? உங்களுக்கு லாபாதிபதி புதன். அப்ப ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் உருவாயிருக்கு. இன்னைக்கு தான் இப்பதான் இந்த மாசத்துலதான் அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. சரி, ஓகே. இவ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கிரக நிலையில மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்காம் இடத்துல ராகு பகவானும், ஐந்தாம் இடத்துல பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஐந்தாம் இடத்துல பாருங்க, உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரவம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எப்படி இருக்கிறார்? வக்ரவம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சரி, ஓகே. வக்ரவம் பெற்று அமர்ந்திருந்தாலும் இப்போ உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு இப்ப குரு பார்வை அப்படிங்கிறது அமைஞ்சிருச்சு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வந்து அதிசாரம் பெற்று வந்து அமர்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோட இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்ப விருச்சிக ராசிக்கு என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்க்க போறோம். இப்ப ராசிநாதனை பொறுத்த வகையில நீண்ட நாட்களுக்கு பிறகு வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படுது. இப்ப முழுக்க முழுக்க நம்மளோட சிந்தனை எதை பற்றி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வருமானத்தை பத்தி இருக்குது. எதை பத்தி இருக்குது? வருமானத்தை பற்றிய சிந்தனை அப்படிங்கிறது அதிகரிச்சிருச்சு. வேலை, தொழில், வருமானம் இது சார்ந்த விஷயம்தான். லாபம் சார்ந்த விஷயத்துக்காக பயணம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டுருச்சு. அப்ப என்ன நடக்கணும்? உறுதியாக வேலை அப்படிங்கிறது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சே தீரணும். ரெண்டாவது, தொழில் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்தாச்சு அப்படின்னா இது ஒரு நல்ல காலகட்டம். தொழிலை செய்யுங்க. தொழில் செய்யறதுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் இது. ஓகேங்களா? அடுத்து தொழில் பார்ட்னர்ஸ் அமைவாங்க. சரி, தொழிலாம் செய்கிறோம், வேலையெல்லாம் செய்கிறோம், லாபம் வருமானா கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல லாபம் அப்படிங்கிறது, நல்ல வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. அப்போ ஏற்கனவே தொழில் வேலை அமைப்புகளில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வேலையில் கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல அடுத்தடுத்த ஆர்டர்ஸ் நிறைய கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் அமையுது விருச்சிக ராசி. அடுத்து பாருங்க, விருச்சிக ராசியை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் முதலீடு சம்பந்தப்பட்ட தொழில்கள் நிறைய கிடைக்கும். ஆமாம், அதாவது வேலை செய்யாமல் ஏதாவது ஒரு முதலீட்டு மூலமாக வருமானம் ஈட்டுறது அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது அற்புதமாக அமையுது. ஓகேங்களா? அது ஒரு நல்ல விஷயம் ஏற்பட்டிருக்கு. ஸோ ஓகே, இந்த காலகட்டத்தில் வேற என்ன சிறப்புகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கல, ராகு பகவான் அடுத்து குருவின் பார்வை உங்க மேல விழுறதுனால இவ்வளவு நாளா சங்கடம், சிக்கல், பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த நீங்க இனிமே பார்த்தீங்கன்னாக்க ஒரு அமைதியா உங்களோட வேலை, தொழில், வருமானம் பற்றி போகக்கூடிய அமைப்பு இருக்குது. ரெண்டாவது, உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பமான சூழ்நிலைகள் மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. மூன்றாவது என்ன விஷயம்னா மதிப்பு மரியாதை. ஒருத்தனுமே என்னை மதிக்க மாட்டான்பா. ஆமா, என்னென்னமோ செய்கிறேன், எதோ செய்கிறேன், ஆனால் கௌரவம், அந்தஸ்து, புகழ்லாம் யாராருக்கோ கிடைக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறீங்கள, உங்களுக்கு கௌரவம், மதிப்பு, மரியாதை, உங்களை பற்றிய நல்ல விஷயங்கள் வெளியில தெரிய ஆரம்பிச்சு உங்களுக்கான ஒரு தனித்துவம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறதுனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே நேரத்துல பூர்வீகம், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பித்திருக்கள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படின்னா ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்னன்னா ஓடி போறது அப்படிங்கிறது இதுல அர்த்தம் அல்ல. நீங்க புது விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு ரைட்டான டைம். அது எது சார்ந்து செய்யறது அப்படின்னா இடம், வீடு, பூமி, அது மட்டும் இல்லாம வேலை, தொழில், வருமானம் பற்றி ஒரு புது விஷயம், புது முயற்சி செய்யறதுக்கு அதுலையும் பார்த்தீங்கன்னா நல்ல காலம். வெளிநாடு போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம் விருச்சிக ராசிக்கு. இப்படிப்பட்ட அமைப்புகளோட இருக்குது இந்த விருச்சிக ராசிக்கு. இன்னொரு மகாத்தான ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்துல அரசு காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமா நடக்கும். எப்படி? அரசு சார்ந்த சாதகமா நடக்கும். இப்ப படிக்கிற குழந்தைகள் இல்லை வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை, தொழில், வருமானம் இது சார்ந்து அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து தலைமைத்துவ பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போ ஏற்கனவே ஒரு கீழ்நிலை உதவியாளராக இருக்கேன் அப்படின்னா அடுத்த நிலை ப்ரமோஷன் கிடைக்கும். அல்லது ஆல்ரெடி நான் ஒரு நல்ல ப்ரமோஷனில் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு அடுத்த நிலை தலைமைத்துவம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. ஸோ அருமையான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
சரி, இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குதே, இவை அனைத்தும் பயன்படுமா, பயன்படுத்திக் கொள்ள முடியுமா அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன நிலை அப்படின்னு பாருங்க. ஜாதகத்துல என்ன நீங்க இலக்கணம், உங்களுக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்க தசாபுத்தி அமைப்பு என்ன, ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்புகள் நடக்கணுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்க்க போனோம்னா ராகு கேதுவோட திசை புத்திலாம் நடக்கக்கூடாது. ரெண்டாவது சனி வக்ரம் பெற்றிருந்து நடக்கக்கூடாது. அடுத்து பாருங்க, கிரகங்கள் அஸ்தமனம் நீசம் பெற்ற கிரகங்களோட தசாபுத்திகள்லாம் நடக்கக்கூடாது. ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படின்னா இப்போ இருக்க பாசிட்டிவான அனைத்து விஷயத்தையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். ரொம்ப அற்புதமாக அமைச்சுக்கலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.